இன்றைக்கி நாங்கள் ஒரு கடைக்கு போனோம். அந்த கடையில் போய் கொஞ்சம் அரிசியெல்லாம் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னுட்டு போனோம். போன உடனே மூட்டையெல்லாம் தூக்கிட்டு வர்ற மாதிரி நாங்கள் போகல, அப்படியே நடந்தே போயிட்டோம். போனதுக்கப்புறம் அங்கே என்ன பண்ணோம், அந்த கடையில் போய் மூட்டை வேணும் அப்படின்னு கேட்ட உடனே கொடுக்குறேன், ஆனால் தூக்கிட்டு வந்து போடுறதுக்கு ஆள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டார். நாங்கள் வாங்க போனது இட்லி அரிசி, சாப்பாட்டு அரிசி, பருப்பு எல்லாமே தான் வாங்க போனோம். தூக்கிட்டு வந்து போட ஆள் கிடையாது, அதனால் வேணும்னா உங்களுக்கு நீங்களே தூக்கிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி அவர் கொஞ்சம் விட்டேத்தியாக சொல்லிட்டார். சொன்ன உடனே சரி வீட்டுக்கு போயிட்டு திருப்பி நாம் இங்கே வந்து வாங்குறது அப்படின்னா அந்த கடையில் நல்லாவும் இருக்கும், ஆனால் ஆளே இல்லை அப்படின்னு அவர் சொன்னது கொஞ்சம் எங்களுக்கு கஷ்டமாக இருந்தது. ஆள் வந்தோடனே அனுப்புகிறேன்னு சொல்லியிருக்கலாம். இன்றைக்கி ஆள் இல்லைங்க, முடிஞ்சால் எடுத்துகிட்டு போங்களேன், நான் வேணால் கொஞ்சம் அரிசி தரேன், வேணா தேவைக்கு எடுத்துகிட்டு போங்க, அப்புறம் நான் அனுப்பி விட்றேன் அப்படின்னா சொல்லியிருக்கலாம். ஆனால் அந்த மாதிரியெல்லாம் எதையுமே அவர் சொல்லலை. ஆள் இல்லை, வேணும்னா எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு மட்டுமே சொல்லிட்டார். சரின்னுட்டு அவர் அப்படி சொன்ன பதில் அவ்வளோ மனசுக்கு பொருத்தமாக இல்லை. கிடுகிடுன்னு வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்த உடனே என்ன பண்ணோம், சரி இன்னொரு தடவை கடைக்கெல்லாம் போக முடியாது, பேசாமல் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிட்டா வந்துடும் அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு கடை கடன்னு ஆன்லைனில் போட ஆரம்பித்தோம். கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு ஆச்சுன்னு வச்சுக்கோங்க. சாமான்லாம் போட்டோம். போட்டு ஒரு கால் மணி நேரத்தில் எல்லா சாமானும் வீடு வந்து சேர்ந்துட்டுது. இதை எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த சின்ன சின்ன வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ ஆன்லைன் கடைகள் ரொம்ப அதிகமாக வந்துட்டுது. எதுனாலுமே ஒரு இஞ்சி வேணும்னா கூட உடனே இந்த ஜொமேட்டோவில் போட்டோம்னா அடுத்த நிமிஷம் ஒரு அஞ்சே நிமிஷம் பத்தே நிமிஷத்தில் சாமான்க வந்துட்டு போயிடுது. அப்போ இந்த மாதிரி இருக்கும்போது குறு வியாபாரி, அதாவது சின்ன சின்ன வியாபாரம் பண்ணக்கூடியவங்களுக்கு சரியான அளவு வியாபாரம் நடக்கிறதில்ல. என் கண் பார்வைக்கு எதுக்கவே நிறைய கடைகளை மூடிட்டு போயிடுறாங்க, அந்த அளவுக்கு இருக்குது. அந்த மாதிரி நேரங்களை வந்து இவங்க வந்து புரிந்து வைத்துக்கொண்டு ஆன்லைனில் வாங்கிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த கஸ்டமரை பத்திரமா நம்ம வச்சுக்கணும். தொடர்ந்து அவங்களுக்கு நாம் கொடுக்கும்போது நம்ம வியாபாரமும் வளரும், அவங்களுக்கும் நமக்கும் ஒரு நல்ல ஒரு பாண்டிங், அதாவது ஒரு இது ஏற்படும் அப்படிங்கிற ஒரு நினைவு இருந்திருந்தது அப்படின்னா அவர் அன்றைக்கி அந்த அஞ்சாயிரம் ரூபாய் பிஸ்னஸை விட்டுருக்க மாட்டார். அதனால் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த வியாபாரம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூடுமான வரைக்கும் அவங்களோட கஸ்டமரை விடாமல் பிடிச்சிக்கிறதுக்கு பார்க்கணும். எனக்கு தெரிஞ்சு இங்கே இன்னொரு கடை ஒன்று இருக்குது. அந்த கடையில் ஏதாவது ஒரு சாமான் இருக்குது, ஒரு சாமான் இல்லைன்னா கூட அங்கே போய் சொன்னால் உடனே அவர் என்ன பண்ணுவார், அக்கா நீங்கள் போங்க, இதோ நான் வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கெல்லாம் நான் ஆள்கிட்ட கொடுத்து அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் உடனே கொடுத்து அனுப்பிடுவார்.
அவர் பேசுகிற தோரணையே நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, ஐயோ இவர் கடையை விட்டுட்டு நம்ம எங்கே போகிறது, இந்த கடையிலே வாங்கிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து நமக்கு ஏற்படும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய வியாபாரிகள், அவர் சின்ன கடையில் இருந்தவர் இப்போ கடையை கொஞ்சம் கொஞ்சமாக பெருசு பண்ணிக்கிட்டு கொஞ்சம் பெரிய கடையாயிட்டு. அந்த மாதிரி இந்த நாம் என்ன பண்ணுறோம், எல்லா விஷயங்கள்லையுமே இந்த வாய்ப்புகள் வரும்போது அதை சரியாக பயன்படுத்தாமல் அது குறைந்தபட்சம் ஒரு பேச்சாவது இனிமையாக பேசலாம். அப்படி பேசும்போது அந்த வியாபாரத்தை தக்க வைத்து கொள்ள முடியும். ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இல்லை நீங்கள் போங்க அப்படிங்கிற மாதிரி பேசும்போது அந்த வியாபாரம் அவங்கள விட்டு போயிடுது. இன்னொரு தடவை அந்த கடைக்கு போகணுங்கிற எண்ணமும் நமக்கு வராமல் போயிடுது. அதனால் இதையெல்லாம் அவர்கள் புரிந்து கொள்ளும்போது இந்த சில்லறை வியாபாரம், சிறு வியாபாரிகள் இன்னும் நல்லா சிறப்பாக வர முடியும் அப்படின்னு நான் நினச்சேன். ஏன்னா என்னோடய அனுபவம், சரி அனுபவத்தை அவங்கக்கிட்ட சொல்லுவோமே, யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் கேட்கும்போது ஓ இப்படி கூட இருக்குதோ அப்படின்னு அவங்க கொஞ்சம் தன்னை மாற்றிக்கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும்ல. அதனால் அனுபவங்களை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக நான் இதை சொன்னேன். ரொம்ப மகிழ்ச்சி.